சந்தோஷமா இருக்கிறது. ஆனால் பேச சொல்லுங்க. ஆனால் உங்களை பேச சொல்றாங்க.
இல்லை. ஆ நீ தெரியல நீ.
இவரும் இவரும் என்ன மரணம் அரவிந்த் அவங்க அப்பா
ஆ சரி, ஓகே.
இப்போது நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க, கடந்த ஆண்டு பாலமேடு ஜல்லிக்கட்டில் மாடு முட்டி ஒரு தம்பி இறந்தாரு. கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டேன்.
பேர் அரவிந்த். அந்த அரவிந்தோட இறப்புக்கு முத முதல்ல நமது சங்கம் முன்னெடுத்து ரூபாய் ஐம்பது ஆயிரம் வசூல் செய்து அந்த பணத்தை யார் யார் கொடுத்தாங்க அந்த நேம் லிஸ்ட்டை அப்படியே கொடுத்து அவங்க வீட்டில் நம்ம ஒப்படைச்சோம். அவங்கள்ட்ட ஒரு கோரிக்கை வச்சோம், உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணி தேவைன்னா எங்களுடைய சங்கம் நிச்சயமாக துணை கொடுக்கும்னு சொல்லியிருந்தோம். இப்போ நம் மத்தியில் அந்த பாலமேடு அரவிந்தோட தகப்பனார் வந்துள்ளார். அவர் சொல்ல பேசுகிறோம். வாங்க வாங்க ஐயா.
எல்லாத்துக்கும் வணக்கம். உறவுகளுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம்.
தண்ணி குடி, தண்ணி குடி.
என் பேர் ஆர் ராஜேந்திரன், மதுரை மாவட்டம் பாலமேடு. அரவிந்தராஜன் என்னுடைய இளைய பையன். நல்ல இருபத்தஞ்சி வயசு தான் ஆகுது அவனுக்கு. நல்லா வேறு வேறு விளையாட்டு தான் விளையாண்டா, நான் தப்பு ஒன்றும் சொல்லலை. பரம்பரையாக நான் ஊரில் விளையாடுற பையன்தான். ரெண்டு மூணு வருஷம் கண்டினியூவாக தொடர்ந்து பிடிச்சிட்டு இருந்தான். நெக்ஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மாடு பிடிச்சி ஒன்பது மாடு பிடிச்சிட்டாரு. நல்ல தங்க காசு அதை ரொம்ப ப பர்ஸ் வாங்கினார். பத்தாவது மாடு பிடிக்கையில் மாடு பையன் மாடு மூட்டி இறந்துட்டார். என்னோட உறவுகள், தேவேந்திர குல உறவுகள் சென்னை டு கன்னியாகுமரியிலேருந்து அத்தனை பேரும் என்னை வந்து என் வீட்டுக்கு வந்து எனக்கு பார்த்துட்டு போனாங்க. உறவை நான் அது ஒரு நான் பெருமைப்படுறேன். யாருக்கும் கொடுக்காத பாக்கியத்தை என் பிள்ளை எனக்கு கொடுத்துட்டு போயிருக்கேன். ஒரு கெட்ட பழக்கம் இல்லாமல் அந்த ஒரு எண்ணத்தை கொடுத்து கொடுத்தானா அதே எனக்கு அவனுக்கு கோணாட நான் அவனுக்கு நம்ம தெய்வமாக தான் கும்பிட்றேன். இப்போ வந்து நான் ஒரு கோரிக்கை தான் வைக்கிறேன். நம்ம தேவேந்திர குலத்துலேருந்து நானும் எங்கே பண்ணியிருக்கிறேன். நான் வந்து சில இது சொன்னாங்க, கவர்மெண்ட்லேருந்து சில இது சொன்னாங்க. திரும்ப வந்து நான் திரும்ப நான் வந்து ஒரு திரும்ப கோரிக்கை வச்சேன். என்னோட பையனுக்கு வந்து ஒரு ஒரு சின்ன அவன் அடக்கம் பண்ண இடத்துல ஒரு சின்ன சமாதியும், ஒரு ஏழுக்கு ஏழுக்கு நாலு ஒரு ச சமாதியும் ஒரு நெடுங்கல் வைக்கணும்னு சொன்னேன், கேட்டேன். சரின்னு சொன்னாங்க. இது வரைக்கும் செய்யலை. சின்ன ப அவங்க அண்ணனுக்கு ஒரு வேலை வாய்ப்பு தரேன்னு சொன்னாங்க, அதுவும் தெரியல. என்ன ஐயா முதல்வருக்கும் ஒரு மனு கொடுத்தேன். மாவட்ட கலெக்டருக்கும் மதுரை மாவட்ட கலெக்டருக்கும் ஒரு மனு கொடுத்தேன். மதுரை மாவட்ட டிஆருக்கும் ஒரு மனு கொடுத்தேன். பாலமேடு உள்ள கிராமத்துள்ள பஞ்சாயத்து போர்டு அலுவலருக்கும் நான் ஒரு மனு கொடுத்தேன். பொது மகாலிசிங்க சுவாமி கிராமத்துக்கு கமிட்டிக்கும் ஒரு மனு கொடுத்தேன். இந்த வரைக்கும் இது வரைக்கும் எந்த பதிலும் இல்லை. ஆனால் நல்லபடியாக என்னோட பையனுக்கு முதலாம் ஆண்டு சாமி கும்பிட்டேன். நம்ம சொந்தங்கள்லாம் வந்தாங்க வந்த வந்தாங்க நல்ல எனக்கு பெருமையாக தான் இருக்குது. நான் அதுக்கு ஒன்றும் சொல்ல, ஏதோ நம்ம நான் அதிகமாக ஆசைப்படலை. அவனுக்கு ஒரு நெடுங்கல்ல ஒரு சமாதி, ஒரு பையனுக்கு அவங்க அண்ணன் படித்தவனுக்கு அவங்க அண்ணனுக்கு படிச்சு தக்கணும் ஒரு சின்ன வேலை தான் கவர்மெண்ட்டில் கேட்குறோம். ஏதோ நம்ம தெய்வம் நம்ம உறவுகளை பார்த்து எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணி அது ஒரு பண்ணி கொடுத்தா ரொம்ப கோடான பணம் புண்ணியமாக இருக்கும்.
ஏன் முதலமைச்சரை பார்த்து ஏதாச்சும் மனு கொடுத்துருக்கீங்களா?
மனு கொடுக்கலையா, மனு தனிப்பிரிவுக்கு கொடுத்துருக்குறேன்.
ஆ. தனிப்பிரிவு கொடுத்துருக்கிறீங்க.
தனிப்பிரிவுக்கு மனு போட்டு கொடுத்துருக்குறேன்.
சரி, இந்த ஜல்லிக்கட்டுக்கான அந்த குழு தேர்ந்தெடுத்திருப்பாங்கல்ல, இந்த வருஷம் நடக்கிறதுக்கான அந்த சூழல்ல ஏதாச்சும் அதுக்கான முன்னெடுப்புகளை வந்து நீங்கள் செஞ்சுருக்கீங்களா?
ஆமாம்
அதாவது வந்து அரவிந்த் ராஜுக்கு அந்த நடுக்கல் நடணும்னு சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம்.
அவர் அந்த நினைவிடத்தை, அவர் இறந்து போன இடத்துல வந்து ஒரு நினைவிடம் மாதிரி ஒரு சமாதி மாதிரி செய்து கொடுக்கணும். அது வந்து வருங்கால தலைமுறைக்கு வந்து வீரர்களுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக திகழக்கூடிய இருக்கும். ஏன்டா சங்க தமிழில் வந்து இந்த வீர விளையாட்டுகள் வந்து சங்க தமிழ் புறநானூறுலேயே வந்து அதை எடுத்து அதை அதை வந்து வந்து வரலாற்று சான்றுகளை வந்து இருக்குது.
புறநானூற்றுலேயே கலிந்து கலிந்தொகையிலே வருது, கலிந்தொகையிலே வருது.
அப்படிப்பட்ட நிகழ்வுகளை தன்னுடைய உயிரை கூட தியாகம் பண்ணி அந்த வீர விளையாட்டில் வந்து ஒம்பது காளைகள் அடக்கி பத்தாவது காளை அடக்கும் போது அவர் அந்த காளை குத்தி வந்து இறந்து போகிறார். அப்படிப்பட்ட நிகழ்வு வந்து இனி ஒரு சந்ததியர்களுக்கு வந்து அந்த இறப்புகளை தடுக்கப்படுவதற்கான ஒரு நடுக்கல் நடுவதற்கான ஒரு நிகழ்வு வந்து நீங்கள் அங்கே உள்ள அந்த அந்த டீம் இருக்குல்ல, அந்த ஜல்லிக்கட்டு அந்த குழு நடத்துகிறவங்களுக்கும் அதை நீங்கள் எடுத்து சொல்லியிருக்கலாமே.
எடுத்து சொல்லியிருக்கேன், மனு கொடுத்துருக்கிறேன்.
ம்.
இன்னும் இது வரைக்கும் அந்த பொது அது பொது மகாலிங்க சுவாமி கலை அதே நம்ம கம்யூனிட்டிலேருந்து ரெண்டு செக்ரட்டரி நம்ம கம்யூனிட்டி ஆள் தான். பாரம்பரியமாக கட்டி நம்ம செக்ரட்டரி செக்ரட்டரி நம்ம ஆள் தான். மற்ற மற்ற கம்யூனிட்டிலேருந்து தலைவர் பொருளாளர் எல்லாம் இருக்காங்க. அது உங்களுக்கு ஒரு மனு கொடுத்துருக்குறேன், அவங்களுக்கு ஒரு மனு கொடுத்துருக்குறேன். அவங்க இது வரைக்கும் இன்னும் ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கல.
கண்டிப்பாக
ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. நான் வந்து வேறு எதுவும் கேட்க எதிர்பார்க்கல. ஆனால் அது வந்து நான் வந்து அந்த ஜல்லிக்கட்டை வந்து நான் பரம்பரையாக நடக்கிறது அது நடந்துக்கிட்டே இருக்கட்டும். அதுக்கு எந்த நம்ம தடங்கள் பண்ணக்கூடாது. என்னுடைய என்ன அந்த மந்த அதனுடைய மஞ்சமலை சாமி இது வரைக்கும் எனக்கு ஐம்பத்தெட்டு வயசு ஆகிப்போச்சு. அதில் இந்த இந்த நடந்த சம்பவமே எதுவுமே கிடையாது, இது வரைக்கும் நான் கிடையாது. இனிமேல் மீண்டும் சொல்கிறேன், இனிமேல் எந்த வித என்ன பட்ட ஒரு துயரம் வந்து எந்த ஒரு தாய் தகப்பனுக்கும் பெற்றோருக்கும் நடக்கக்கூடாதுன்னு தான் இந்த ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
நடக்கக்கூடாது. கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்கள் உங்களுடைய பிள்ளையை இழந்தது மாதிரி இன்னும் வர ஆமாம் எந்த ஒரு பிள்ளைகளும் வந்து இழந்துடக்கூடாதுக்கு அந்த நடுக்கல்ல நடும்போது அது வந்து அவங்களுக்கு நினைவூட்டும் விதமாக வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும்.
எந்த பெற்றோர்களும் வந்துடக்கூடாது.
அதை வந்து பார்த்து அந்த உயிரை தடுக்கும் விதமாக வந்து பாதுகாப்பாக வந்து அந்த வீர விளையாட்டை செய்யணும், பாதுகாப்பாக நடத்தணும் அப்படின்றத வந்து எடுத்து சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக அரசுகளுக்கு வந்து இந்த நிகழ்வை வந்து நம்ம கொண்டுட்டு போவோம். செய்தி ஊடகத்திலையும் வந்து நீங்கள் பேட்டி கொடுத்துருக்கிறது மாதிரி நான் சில செய்திகளையும் பார்த்தேன். கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கையை வந்து தேவேந்திரகுல வேளாளர் பொதுநல சங்கமும் வந்து அவங்க வந்து முன்னெடுப்பாங்க.
நிச்சயமாக.
இது வந்து செய்தியிலையும் வந்து இந்த பதிவு வந்து ஊடகத்திலையும் வரும். கண்டிப்பாக அதை முக்கியத்துவம் கொடுக்கலாம். ரெண்டாவது, அந்த பாலமேட்டில் வந்து நம்மளுடைய தேவேந்திரகுல வேளாளர் அந்த மஞ்சமலை கோயில் காளை, அதை பற்றி இந்த வருஷம் வந்து அதை முறையாக ஏதாச்சும் நடந்ததா?
அது முறைப்படி அது அது ஃபஸ்ட்டு காலம் வந்து மஞ்சமலை கலை தான், நம்ம தேவேந்திர குல உரிமை கலை தான்.
மஞ்சமலை நம்ம
அந்த பாட்டு வந்து கம்யூனிட்டி சொல்லாமல் இந்த வருஷம் இந்த கம்யூனிட்டி சொல்லாமல் தேவேந்திர குல உறவு முறைக்கு பாத்தியப்பட்ட மஞ்சமலை சாமின்னு சொல்லாமல் கிழக்கு தெரு மஞ்சமலை சுவாமி என்று சொல்லி முதல் காலையை அவிழ்த்து விடப்படும்.
ம் ம் ஆ கோயில் காளை. ம் கண்டிப்பாக.
இது இன்னைக்கு நேற்று நல்ல பரம்பரையாக நடந்துக்கிட்டு இருக்குது.
சரி, கண்டிப்பாக
கிராமத்தில் நல்லா தான் இருந்தாங்க, நல்லா கொண்டு வந்து வச்சாங்க. அதுக்கு எந்த குறையும் கிடையாது. நம்ம காலம் தான் தேவேந்திர குல உறவுமுறை காலம் தான் ஃபஸ்ட்டு காலம் பாலமேட்டை பொறுத்தளவுக்கு. அது வந்து பேரும் புகழும் நம்ம தான் இருக்குது.
கண்டிப்பாக
ஊர் பேசுது, உலகம் பேசுது.
கண்டிப்பாக. இப்போ வீரத்துக்கு பேர் போனது மாதிரி இன்னைக்கு பாலமேடு ஜல்லிக்கட்டில் வந்து அரவிந்தராஜருடைய உயிரிழப்பு வந்து உலகம் ஃபுல்லாக தெரிகிற அளவுக்கு இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள், தேவேந்திரகுடி வேளாளர் மக்களுடைய அந்த வீரத்தை பறைசாற்றும் அளவுக்கு வந்து அந்த ஏறுதழுவுவதும் தள்ளி ஜல்லிக்கட்டையும் வந்து வெகு சிறப்பாக அங்கே நடைபெற செய்து இன்னைக்கு பெரும் புகழோட தான் இருக்குது பாலமேடு. கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கையும் வந்து அதை முன்வைக்கப்படும். நாங்கள் IRAVATHAM MEDIA சார்பாகவும் வந்து உங்களுக்கு.
ஜல்லிக்கட்டு வீரர் அரவிந்தராஜ் அவர்களுக்கு IRAVATHAM MEDIA சார்பாகவும் இந்திரகுல மகாசபை சார்பாகவும் அருள்மிகு ஸ்ரீ இந்திரன் சமூக மேம்பாட்டுக் கழகத்தின் சார்பாகவும் வந்து நிதி திரட்டி அந்த குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவிக்கும் விதமாகவும் நாற்பத்தோராயிரம் ரூபாய் வந்து அவர்கள் குடும்பத்திற்கு வந்து அது வந்து உதவியாக வந்து அதை கொடுத்துட்டு ஆறுதல் தெரிவித்து வந்த ஒரு சூழலாகவும் அதை வந்து என்னுடைய சமூகத்திற்கு செய்யக்கூடிய ஒரு நிகழ்வாகவும் வந்து IRAVATHAM MEDIA சார்பாக வந்து அதை வந்து ஒருங்கிணைப்பு செஞ்சு அவர் கூட ஒவ்வொருடைய பெயரையும் வந்து அதில் ஏற்றி அந்த பேப்பரோட அந்த நகலையும் வந்து அவங்கள்ட்ட ஒப்படைத்து அந்த பணத்தை கொடுத்துட்டு வந்தோம். இது வந்து குறிப்பாக வந்து அரவிந்த் ராஜா அவர்களுடைய அந்த இறப்பிற்கு தமிழக அரசு வந்து துரிதமாக நடவடிக்கை எடுத்து அவருக்கு வந்து ஒரு நடுக்கல் நடவும் அவருக்கு நினைவிடமும் அமைத்து தரப்பட வேண்டும் என்பது வந்து அவர்களை பிரிந்து அரவிந்தராஜ் அவர்களை பிரிந்து வாடும் அவர்களுடைய குடும்பத்தாரும் அவர்களுடைய தந்தையாரும் வந்து கண்ணீர் மல்க வந்து அவங்க வேண்டுகோள் வைக்கப்படுகின்றன. இது இந்த ஜல்லிக்கட்டு கமிட்டி அவர்களும் துரிதமாக நடவடிக்கை எடுக்கப்படணும். தமிழக அரசும் வந்து துரிதமாக நடவடிக்கை எடுத்து அரவிந்தராஜ் அவர்களுக்கு நடுக்கல் நடுக்கல்லும் நினைவிடமும் அமைத்து தரப்பட வேண்டும் என்பது தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாகவும் சங்கங்கள் சார்பாக வந்து அது அரசுகளுக்கு வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.